Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸில் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஏற்கனவே ஒரு பார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பார்ட் 1 வீடியோ. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட்டு, ஹைலைட்டட் கண்டென்ட் அந்த மாதிரி கொடுத்துருந்தேன். இது வந்து அதோட தொடர்ச்சி தான், சரியா? ஸோ பார்க்கலாம், லெசன் இதுக்குள்ளார போயிடலாம், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மின்சாரத்தை நீண்ட தொலைவிற்கு எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் மின்வட கம்பிகள் பகல் நேரங்களில் விரிவடைந்து இரவு நேரங்களில் சுருங்குகின்றன. எனவே தான் அவை மிகவும் விரைப்பாக இணைக்கப்படுவது கிடையாது. விரைப்பாக இணைக்கப்பட்டால் இரவு நேரங்களில் குளிர்ச்சி அடையிறப்ப அது வந்து அறுந்து போகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ நமக்கு கரண்ட் ஒயர்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மர் மூலமாக அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கா பவர் கொண்டு போகும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து அந்த மின்வட கம்பிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பகல் நேரத்தில் வெப்பத்தினால விரிவடையும். அதே போல் இரவு நேரங்களில் வந்து சுருங்கும். வெப்பம் வந்து இல்லாதனால வந்து சுருங்கும். அந்த மாதிரி சுருங்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப இணைக்கும் போதே வந்து ரொம்ப டைட்டாக இணைக்கும் போது அந்த இன்னும் கொஞ்சம் அது வந்து சுருங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா குளிர்ச்சி அடையும் போது அது வந்து அறுந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது அந்த மாதிரி வந்து ரொம்பவுமே இறுக்கமாக போடாமல் ஒரு மாதிரி தளர்வாக போட்டிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இயற்கையாகவே பூமி மேலே பார்க்கக்கூடிய ஒரு திண்மம், திரவம் மற்றும் வாயு இந்த மூன்று நிலைகளிலுமே இருக்கும் ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தா நீர் மட்டும்தான், சரியா? நீர் வந்து பார்த்திங்கன்னா வெப்பப்படுத்தும் போது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆவியாக ஆரம்பிக்குது, அந்த மாதிரி இருக்கும். அதுவே அந்த ஆவியானது வந்து குளிர்விச்சோம்னா மறுபடியும் நீராக மாறும். நீரை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக குளிர்விக்கும் போது வந்து பனிக்கட்டியாக திண்மமாக மாறிடுது. ஸோ திண்மம், திரவம், வாயு அந்த மாதிரி மூன்று நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் பூமியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நீர் தான் இருக்குது. அடுத்தது வெப்ப கடத்திகள் மற்றும் கடத்தா பொருள்களை பற்றி கொடுத்துருக்காங்க. உலோகங்கள் எல்லாமே சிறந்த வெப்ப கடத்திகளாக இருக்குது. அதாவது வெப்பத்தை வந்து உலோகங்கள் எல்லாமே கடத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் வந்து வெப்பத்தை எளிதாக கடத்தாத பொருள்கள் எல்லாமே வெப்பம் கடத்தாத பொருள்கள் அல்லது காப்பான்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ வெப்பம் கடத்தாத பொருள்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காப்பான்கள் அப்படிங்கிற பேர் இருக்குது. வெப்பம் கடத்தா பொருள்கள் அப்படின்னாவே அது வெப்பத்தை கடத்தாதுன்னு அர்த்தம். மரம், தக்கை, பருத்தி, கம்பளி, கண்ணாடி, ரப்பர் ஆகியவை வெப்ப கடத்தா பொருள். ஸோ கொடுத்துட்டு கூட எக்ஸாம்பிள்ஸ் கேட்கலாம். வெப்ப கடத்தா பொருளுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னு பார்த்துக்கோங்க. மரம், தக்கை, பருத்தி, கம்பளி, கண்ணாடி, ரப்பர். மரம், தக்கை, பருத்தி, கம்பளி, கண்ணாடி, ரப்பர் இதெல்லாமே வந்து வெப்பத்தை கடத்துறது இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் பாருங்கள். வெப்ப கதிர்வீச்சு மூலமாக வெப்ப ஆற்றல் பரவுவதை நாம் கண்ணாலேயே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெப்ப கதிர்வீச்சு அப்படிங்கிறது மூலமாக வெப்ப ஆற்றல் வந்து பரவுது அப்படிங்கிறத நாம் நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியும். எப்போ அப்படின்னா 500 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்துகிறப்ப, ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு 500 டிகிரி செல்சியஸ்க்கு அதை நம்ம வெப்பப்படுத்தினோம்னா அதோட கதிர்வீச்சு வந்து ஒரு மங்கிய சிவப்பு நிறத்தில் நம்மளோட கண்ணுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி வந்து நம்மளுடைய தோல் மேலே வெப்பத்தை வந்து அப்போ நம்ம உணர முடியும். வெப்பப்படுத்தும் போது இன்னும் வெப்பப்படுத்தணும்னா கதிர்வீச்சோட அளவு அதிகமாகும். அப்போ ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறத்தை தொடர்ந்து இறுதியாக அந்த பொருள் வந்து வெள்ளை நிறத்தில் ஒளிரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 டிகிரி செல்சியஸ்க்கு வெப்பப்படுத்துகிறோம். அப்படி வெப்பப்படுத்தும் போது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பொருளை வெப்பப்படுத்துகிறப்ப ஒரு கதிர்வீச்சு வந்து மங்கிய சிவப்பு நிறத்தில் வருது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மங்கிய சிவப்பு நிறம் வருது. அதுக்கு மேலே வெப்பப்படுத்தும் போது அந்த கதிர்வீச்சோட அளவு அதிகமாகும் போது அது வந்து ஆரஞ்சு நிறமும், அதே போல் அதை தொடர்ந்து மஞ்சள் நிறமும், இறுதியாக வெள்ளை நிறமும் கிடைக்கிற மாதிரி நம்ம கதிர்வீச்சு வந்து அதிகமாக அதிகமாக அதோடைய நிறமும் வந்து மாறுபடுது. ஃபஸ்ட்டு மங்கிய சிவப்பு, அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் வெள்ளை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள்கள் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலுடைய அளவு வந்து எந்த அலகு வச்சு குறிப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முதல்ல முன்ன போன வீடியோவில் கூட மீட்டரின் அலகு, அதாவது தொலைவின் அளவு மீட்டர், அந்த மாதிரி எடையின் அளவு கிலோகிராம், அந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய ஆற்றலோட அளவை எதில் சொல்கிறாங்க அப்படின்னா ஆற்றலின் அலகு கிலோ கலோரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவால் குறிப்பிடுறாங்க. ஒரு கிலோ கலோரி வந்து ஜூலில் சொல்லும்போது ஒரு கிலோ கலோரி என்பது 4200 ஜூலாக இருக்கும். சரியா? இங்கே ஒரு கேள்வி உங்களுக்கு என்ன அப்படின்னா, அவகேற்ற எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண் வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். அது ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன். ஸோ யாரெல்லாம் வந்து லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இப்போவே இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு அவகேற்ற எண்ணுடைய மதிப்பை வந்து நீங்கள் எவ்வளோ அப்படின்னு டைப் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இன்கேஸ் உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா லாஸ்ட் வீடியோ போய் பாருங்கள், அதில் நான் சொல்லியிருப்பேன் அவகேற்ற என்னுடைய மதிப்பு எவ்வளோ, அது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்து இதில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெப்ப ஏற்பு திறனை பற்றி. அதாவது மற்ற பொருள்களை விட எல்லா பொருள்களை விடவே நீர் வந்து அதிகமான ஒரு வெப்ப ஏற்பு திறன் பெற்றிருக்கு. இதுக்கு காரணமாக தான் நீரானது குளிர்விப்பானாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வெப்பம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளிலிருந்து வெப்பத்தை அதிகமாக நீரானது ஏற்றுக்கொண்டு அந்த பொருளை குளிர்விக்க செய்யும். அதனால தான் மற்ற பொருளை விட நீர் வந்து அதிக அளவிலான வெப்ப திறன் பெற்றிருக்கு. அதன் காரணமாக நீரை குளிர்விப்பானாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 கிராம் எண்ணெயை விட 100 கிராம் தண்ணி வந்து அதிகமான வெப்பத்தை இழுத்துக்க முடியும். அதனால தான் அது குளிர்பானாக பயன்படுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு 1782ஆம் ஆண்டு ஆண்டோயின் லவாய்சியர் மற்றும் பியரே சைமன் லாப்லாஸ் அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேதியியல் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய வெப்ப ஆற்றலுடைய அளவை அளவிட பனிக்கட்டி கலோரிமீட்டர் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்துக்கோங்க, 1782. அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்க்கும்போது ஆண்டோயின் லவாய்சியர் அப்படிங்கிறவங்களும் பியரே சைமன் லாப்லாஸ் அப்படிங்கிறவங்களும் வேதியியல் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய அந்த வெப்ப ஆற்றலுடைய அளவை அளவிடுவதற்காக பனிக்கட்டி கலோரிமீட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பனிக்கட்டி கலோரிமீட்டரை பயன்படுத்தியிருக்காங்க. வெற்றிட குடுவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடுவை, அந்த வெற்றிட குடுவையை வந்து ஃபஸ்ட்டு 1892வது வருஷம் ஸ்காட்லாந்து அறிவியலாளரான சர் ஜேம்ஸ் தீவார் அப்படிங்கிறவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவரை கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வெற்றிட குடுவைக்கு வந்து தீவார் குடுவை அப்படின்ற பேரே அவருடைய பேரே வச்சுருக்காங்க. திவார் பாட்டில் அப்படின்னு சொல்லியும் அதை சொல்லுவாங்க. வெற்றிட குடுவையை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவங்க தான் அந்த திவார் அப்படின்னு சொல்கிறவங்க, சர் ஜேம்ஸ் திவார். அவங்களுடைய பேரை பெருமைப்படுத்துறதுக்காகவே அதுக்கு திவார் குடுவைன்னு பேர் வச்சுட்டாங்க. திவார் பாட்டில்னு சொல்லுவாங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா 1892.
அடுத்து வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானது. சரியா? ஒரு பொருள் வந்து மின் நடுநிலையில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருள் மின் நடுநிலையில் இருக்கும்போது எப்போ வந்து அது எதிர் நேர்மின்னூட்டமுடைய பொருளாக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மின் நடுநிலையில் இருக்குது, அந்த நடுநிலையில் இருக்கக்கூடிய பொருள் வந்து நேர் மின்னூட்டமுடைய பொருளாக மாறணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எலக்ட்ரானை இழந்து, அதாவது அதோடைய மைனஸை இழக்கும் போது ப்ளஸ் ஆகுமே தவிர ப்ளஸ்ஸை எடுத்து ப்ளஸ் ஆகாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நேர்மின்னூட்டம் அப்படின்னு சொன்னாவே வந்து ப்ளஸ் எடுத்துக்கோ அப்படின்னு நம்ம நினைப்போம். மின் நடுநிலையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் இழப்பதன் மூலமாக அது நேர்மின்னூட்டமுடைய பொருளாக மாறும், நேர்மின் துகள்களை பெற்றுக்கொள்வதால் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மின் துகள்களை அவங்களுக்குள்ளார பாய அனுமதிக்கக்கூடிய பொருள்கள், அதாவது ஒரு மின் துகள்கள் மின்சாரத்தை வந்து தன்னுள்ள அனுமதிக்கக்கூடிய பொருள்களை வந்து மின்கடத்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் வந்து அலுமினியம், தாமிரம் போன்ற உலோகங்கள் மின்கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டுகள். அலுமினியம், தாமிரம் எல்லாம் மின்கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு. அதே போல் மின் துகள்களை தங்களுக்குள் எளிதாக பாய அனுமதிக்காத பொருள்களாக இருந்தால் மின்காப்பு பொருள்கள் அப்படின்னு சொல்கிறோம். முன்னவே அதுக்கு எடுத்துக்காட்டும் பார்த்தோம். ரப்பர், மரம், நெகிழி இதெல்லாம் மின்காப்பு பொருள்களுக்கு எடுத்துக்காட்டுகள். ஸோ மின் கடத்திகள் அப்படின்னா மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்கும். மின் கடத்தா பொருட்கள் அப்படின்னா செல்ல அனுமதிக்காது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துக்கோங்க. அலுமினியம், தாமிரம் எங்கே கொடுத்துருக்காங்க. உலோகங்கள் வந்து மேக்ஸிமம் மின் கடத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து பார்க்கும்போது 1600வது வருஷம் பார்த்தீங்கன்னா வில்லியம் கில்பர்ட் அப்படிங்கிறவங்களால் உருவாக்கப்பட்ட நிலைமின் காட்டி வெர்சோரியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அவங்க வந்து ஒரு நிலை மின்காட்டியே உருவாக்கியிருக்காங்க 1600ல் வில்லியம் கில்பர்ட் அப்படிங்கிறவங்க. அதுக்கு பேர் வெர்சோரியம் அப்படின்னு வச்சுருந்துருக்காங்க. தாங்கி ஒன்றிலிருந்து தொங்கவிடப்பட்டிருந்த உலோக ஊசியே வெர்சோரியம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாண்டில் இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு உலோக ஊசியை தொங்க வச்சுருந்துருப்பாங்க. அதுதான் வெர்சோரியம்னு சொல்கிறாங்க. அந்த உலோக ஊசிக்கு பக்கத்தில் வந்து அதன் அருகே கொண்டு பெறக்கூடிய அந்த வரப்படும் மின்னூட்டம் பெற்ற பொருள்களால் ஈர்க்கப்படும். அந்த உலோக ஊசி இருக்குது இல்லையா, அந்த உலோக ஊசி என்ன பண்ணும் அப்படின்னா மின்னூட்டம் பெற்ற பொருள்களை அது பக்கத்தில் கொண்டு போகும்போது அது ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ வந்து இதை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இடி மின்னல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் மழை பெய்யும் போது வந்து வெளியில் யாரும் இருக்கக்கூடாது, மரத்தடியிலாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எதுக்காக அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. மின்னல் மற்றும் இடியோட மழை பெய்யும் போது அந்த மாதிரி சமயங்களில் வந்து திறந்த வெளியிலோ அல்லது மரத்தடியிலோ நிற்கிறதை தவிர்க்கணும். கீழே அமர்ந்து தலையை வந்து குனிந்து அது வந்து நம்ம கையால் வந்து மூடி இப்படி தலைக்கு மேலே கையை மடக்கி வச்சு உட்கார்றது தான் நல்லது. அதை விட வாகனங்களுக்குள்ளார இருப்பது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது. அதே போல் வாகனங்களில் உலோக பரப்பு நிலையின் தடுப்புரையாக செயல்பட்டு வாகனத்துக்குள்ளார யார் இருக்காங்களோ அவங்கள மின்னல் தாக்காத மாதிரி பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதில் நம்ம பார்த்துருப்போம், மின்னல் தாக்கி மரம் வந்து எரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மின்னல் வந்து ஒரு மரத்தை தாக்குதுன்ற பட்சத்தில் அதிகபட்சமான வெப்பம் வந்து அந்த மரத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த நீர் உட்பட அது எல்லாத்தையுமே வந்து ஆவியாக்கி அந்த மரத்தை வந்து எரிஞ்சு போகிற மாதிரி செய்யும். மின்னல் வருது, அந்த மின்னல் வரும்போது அதில் அதிகப்படியான வெப்பம் இருக்கு இல்லையா, அந்த வெப்பம் மரத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை எல்லாமே வந்து உறிஞ்சி ஆவியாக்கிறதுனால தான் மரம் வந்து எரிஞ்சு போயிடுது.
அடுத்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஈல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான விலாங்கு மீன் வந்து 650 வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈல் அப்படிங்கிற அந்த மீன் வந்து எவ்வளோ வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கும் அப்படின்னா 650 வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் தொடர்ச்சியாக அது மின் அதிர்ச்சியை கொடுத்துட்டே இருந்துச்சுன்னா அது தன்னோட உடலில் இருக்கிற எல்லா மின்னோட்டத்தையும் இழந்து போய் மின் இறக்கம் அடைஞ்சிரும். அதன் பின்னாடி அதை வந்து தொட்டாங்கன்னா கூட நமக்கு அந்த மின் அதிர்ச்சி வந்து ஏற்படாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மின் இணைப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இணைப்புகளாக பிரிச்சிருப்பாங்க. தொடர் இணைப்பு சுற்று, பக்க இணைப்பு சுற்று அப்படின்னு சொல்லிட்டு. தொடர் இணைப்பு அப்படின்னா மின் சுற்றை பொறுத்த வரைக்கும் மின் சுற்றில் இருக்கிற எல்லா கூறுகளிலுமே சம அளவுக்கு தான் மின்னோட்டம் பாயும். ஆனால் பக்க இணைப்பு அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்டுக்குமே ஒவ்வொரு வகையான மின்னோட்டத்தின் அளவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு பார்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூறிலிருந்து பாயக்கூடிய மின்னோட்டத்தின் கூடுதல் அப்படிங்கிறது மின்கலன்லேருந்து பாயக்கூடிய அந்த மின்னோட்டத்துக்கு சமமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் இணைப்பை பொறுத்த வரைக்கும் மின்சுற்றின் கூறுகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்தத்தின் கூடுதல் மின்கலன்களின் மின்னழுத்தத்துக்கே சமமாக இருக்கும். ஆனால் பக்கச்சுற்றை பொறுத்த வரைக்கும் மின்சுற்றில் அனைத்து கூறுகளுக்கும் இடையில மின்னழுத்தம் வந்து சமமாக இருக்கும். அனைத்து மின்கூறுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக இணைப்பட்டிருக்கும். ஆனால் இதில் வந்து பக்கச்சுற்றில் பொறுத்த வரைக்கும் அனைத்து மின்கூறுகளும் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கும். தொடர் இணைப்பில் ஏதாச்சும் ஒரு புள்ளியில் இணைப்பு துண்டிக்கப்படுது அல்லது தடைப்படுது அப்படின்னா அந்த சுற்றில் மொத்தமாகவே வந்து மின்னோட்டம் தடைப்பட்டுரும். சீரியல் லைட் வந்து நமக்கு இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லிக்கலாம். ஓகேவா? அதே போல் ஏதாச்சும் ஒரு மின்கூறு வந்து செயல்படாமல் இருந்துச்சுன்னா கூட பக்க சுற்றை பொறுத்த வரைக்கும் மற்ற வழியாக போகக்கூடிய அந்த மின் சுற்றுகளில் இருக்கக்கூடிய மின்கூறுகள் வந்து வேலை செய்யும். அது மூலியமாக மின்னோட்டம் வந்து பாயும். அடுத்து வந்து இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அலைநீளம் பற்றி கொடுத்துருக்காங்க. அலைநீளம் அப்படிங்கிறது ஒரே கட்டத்தில் அதிர்வுறும் தொடர்ச்சியான இரண்டு துகள்களுக்கு இடையிலான தூரம் தான். அதாவது ஒரு அதிர்வுறும் துகள் இருக்குது அப்படின்னா இரண்டு தொடர்ச்சியான அதிர்வுகளுக்கு இடைப்பட்ட அந்த தூரத்தை தான் அலைநீளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை லாம்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரேக்க எழுத்தால தான் குறிப்பிடுவாங்க. அலைநீளத்துடைய அலகு வந்து மீட்டர் தான். அநீளத்தின் அலகு மீட்டர் எப்படியோ அதே மாதிரி தான் அலைநீளத்தின் அலகும் மீட்டரு. அலைநீளம் அப்படின்னா ஒரே கட்டத்தில் அதிர்ச்சி அடையக்கூடிய தொடர்ச்சியான ரெண்டு துகள்களுக்கு இடைப்பட்ட தூரம். அதிர்வெண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிர்வெண் அப்படிங்கிறது ஒரு நொடியில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளுடைய எண்ணிக்கை தான் அதிர்வெண் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஸ்மால் என் அப்படிங்கிற எழுத்தால் குறிக்கிறாங்க. அதிர்வெண்ணுடைய அலகை ஹெட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அலைநீளத்தின் அலகு மீட்டரும் அதிர்வெண்ணின் அலகு ஹெட்ஸ் அப்படிங்கிறது இங்கே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஈரப்பதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காற்றில் இருக்கக்கூடிய அந்த நீராவியோடைய அளவை தான் நம்ம ஈரப்பதம் அப்படின்னு சொல்கிறோம். இது குளிர்காலத்தில் கம்மியாகவும் கோடை காலத்தில் அதிகமாகவும் இருக்கும். ஈரப்பதம் அப்படின்னு சொல்லும்போதே குளிர்காலத்தில் தான் அதிகமாக இருக்கும், கோடை காலத்தில் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நாம யோசிப்போம். பட் காற்றில் இருக்கக்கூடிய அந்த நீர் ஆவி அளவை தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது குளிர்காலத்தில் நீராவி எப்போ இருக்கும்? வெப்பம் அதிகமாக இருக்கும் போது தான் நீர் ஆவியாகும். ஸோ குளிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பம் கம்மியாக இருக்கும். அப்போ நீர் வந்து ஆவியாகிறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ குளிர்காலத்தில் வந்து நீராவியின் அளவு கம்மியாகவும் கோடை காலத்தில் நீராவியோடைய அளவு அதிகமாகவும் இருக்கும். ஈரப்பதம் அதிகரிப்பதன் மூலமாக ஒலியோட வேகம் வந்து அதிகரிக்குது. ஸோ ஈரப்பதம் சவுண்ட் அதிகரிக்க அதிகரிக்க ஒலியோடைய வேகமும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரப்பதம் அதிகரிக்க அதிகரிக்க சவுண்ட் அதிகரிக்குது. அந்த மாதிரி ஈரப்பதம் அதிகரிக்கும் போது காற்றுடைய அடர்த்தி வந்து கம்மியாக போகிறதுனால தான் இந்த சவுண்ட் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அப்புறம் முக்கியமாக இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விண்வெளிக்கு போகிறாங்க இல்லையா, அந்த விண்வெளி வீரர்கள்லாம் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எப்படி வந்து தொடர்பு கொள்வாங்க, எப்படி பேசிப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விண்வெளி வீரர்கள் அவங்களுடைய தலைக்கவசங்களில் சின்ன சின்ன சாதனங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதில் அந்த சாதனங்கள் எல்லாமே ஒலி அலைகளை ரேடியோ அலையாக மாற்றி கடத்தக்கூடியதாக இருக்கும். ஏறக்குறைய இது வந்து நம்ம வீட்டில் நம்ம வந்து ரேடியோ கேட்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க வந்து அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க தொடர்பு கொள்வாங்க. இப்போ பூகம்பம் திடீர்னு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பூகம்பம் ஏற்படும் போது இருக்கக்கூடிய அந்த அலைகள்லாம் என்ன மாதிரியான அலைகள் அப்படின்னா நெட்டலைகளுக்கு உதாரணமாக இருக்கும். பூகம்பம் மற்றும் எரிமலை வெடிப்புகள் காரணமாக பூமிக்கோட அடுக்குகள் வழியாக பரவக்கூடிய அலைகள் நில அதிர்வு அலைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ பூகம்பத்தின் போது ஏற்படக்கூடிய அலைகள் நெட்டலைகளாக தான் பரவும். இந்த பூகம்பமாக இருந்தாலும் சரி, எரிமலை வெடிப்பாக இருந்தாலும் சரி, இதன் காரணமாக பூமியோடைய அடுக்கு வழியாக பரவக்கூடிய அலைகள் நில அதிர்வு அலைகள்னு சொல்கிறாங்க. ஒரு ஹைட்ரோஃபோன் மற்றும் நில அதிர்வு அளவையை பயன்படுத்தி இந்த அலையை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹைட்ரோஃபோன் அப்படிங்கிறத வச்சும் நில அதிர்வு அளவைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அதை வச்சும் தான் இந்த அலைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து பதிவு செய்ய முடியும். நில அதிர்வியல் சீஸ்மாலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது. சீஸ்மாலஜியில் பார்த்தீங்கன்னா நில அதிர்வு அலைகளுடைய ஆய்வுகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பிரிவு தான் சீஸ்மாலஜி, அதாவது நில அதிர்வியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அலையோட வீச்சு அப்படிங்கிறது வந்து அதிர்வுறும் துகள் ஒன்று மையப்புள்ளியிலிருந்து அடையும் அதிகபட்ச இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீச்சு அப்படின்னா நம்ம பார்க்கும்போது ஒரு அலை ஏற்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அலை அதிர்வுறும் போது அந்த துகள் வந்து ஒரு மையப்புள்ளியை வச்சு தான் அதிர்வுறுது, மேலும் கீழுமாக அதிர்வுறுது. இந்த அதிர்வுறும் துகளுடைய அந்த மையப்புள்ளியை பேஸ் பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து அது ஒரு துகள் வந்து இடப்பெயர்ச்சி அடையுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது தான் வீச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயே அதிகபட்ச இடப்பெயர்ச்சி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த டயக்ராம் பாருங்களேன், இப்படி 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 துகள் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு இடத்துல அதிகமாக போகுது, மறுபடியும் இன்னொரு இடத்துல வந்து குறையுது, அப்படியே குறையுது, அப்படியே அதிகமாக போகுது. இந்த மாதிரி அதிகபட்சமான தொலைவு எதுவோ அதை தான் வந்து வீச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வீச்சு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மீட்டரில் தான் குறிக்கப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஒரு வௌவால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வௌவால் அப்படிங்கிறது வந்து 20,000 ஹெட்ஸ் அளவுக்கு விட அதிகமான அதிர்வெண்ணை கூட அந்தளவுக்கு கொண்ட அந்த சவுண்டை கூட அதால் கேட்க முடியும், ஒலியை கேட்க முடியும். ஒலியின் அளவு தான் வந்து ஹெட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு வௌவால் இருக்குது அப்படின்னா 20,000 ஹெட்ஸை விட அதிகமான அதிர்வெண் கொண்ட ஒரு ஒலியை கூட கேட்க முடியும். வௌவால்கள் அலறும் போது மீயொலியை உருவாக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மீயொலி அலைகள் வந்து வௌவால்கள் அவங்களுடைய வழியை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இரையை கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், இரும்புடைய தாதுக்களை மூணாக பிரிக்கிறாங்க. இரும்புடைய தாதுக்கள் மூன்று வகைப்படும். அதை ஹேமடைட்டு, மேக்னடைட்டு, சிடரைட்டு. அதுலேயே ஹேமடைட் அப்படின்னா வந்து அதில் 69% இரும்பு இருக்கும். மேக்னெட் அப்படின்னா 72.4% இரும்பு இருக்கும். சிடரைட் அப்படிங்கிறது 8.2% இரும்பு இருக்கும். மேக்னடைட் அப்படிங்கிறது இரும்பின் ஆக்சைடு தாதுவாக சொல்கிறாங்க. அதோடைய வாய்ப்பாடை பொறுத்த வரைக்கும் Fe3O4. இரும்புடைய தாதுக்கள்லேயே மேக்னடைட் வந்து அதிகமான காந்த பண்பை பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னொரு டைம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இரும்புக்கு 3 தாதுக்கள் இருக்குது. எத்தனை தாதுக்கள்? 3 தாதுக்கள் இருக்குது. என்னென்ன? ஹேமடைட்டு, மேக்னடைட்டு, சிட்ரைட்டு. ஹேமடைட் அப்படிங்கிறது வந்து கம்மியான இரும்பு தாது, மேக்னடைட் அதை விட அதிகம். ஓகேவா? இருக்கிறதுலே அதிகமானது மேக்னடைட் தான். ஓகேவா? ஸோ சிட்ரைட்டில் தான் ரொம்ப ரொம்ப கம்மியான இரும்பு இருக்கும், 48.2% இரும்பு இருக்கும். அடுத்தது ஹேமடைட்டில் 69%, மேக்னடைட்டில் வந்து 72.4% இருக்குது. இந்த 3 வகையில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறது அந்த சிட்ரைட்டு தாது, ரொம்ப அதிகமாக இருக்கிறது வந்து மேக்னடைட் தாது 72.4%. ஓகேவா? ஸோ இதுலேயே பொறுத்த வரைக்கும் மேக்னடைட் அப்படிங்கிறது இரும்புடைய ஆக்சைடு தாதுவாக கருதப்படுது. அதோடைய வாய்ப்பாடுன்னு பார்க்கும்போது Fe3O4. இரும்போட தாதுக்களில் மேக்னடைட் தான் அதிகமான காந்த பண்பை பெற்றுள்ளது. ஸோ இரும்பின் தாதுக்களில் அதிகமான காந்த பண்பு பெற்றது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மேக்னடைட்டு. இரும்புடைய ஆக்சைடு தாது எது அப்படின்னு கேட்டாலும் மேக்னடைட்டு. ஸோ மேக்னடைட்டுடைய அதோடைய வாய்ப்பாடு அப்படின்னு கேட்கும்போது Fe3O4. அடுத்து ஒரு முக்கியமான அறிஞரை பற்றி கொடுத்துருக்காங்க, அறிவியல் அறிஞரை பற்றி. வில்லியம் கில்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லியம் கில்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் அறிஞர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காந்தவியல் அப்படிங்கிற அறிவியல் பிரிவு உருவாகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்திருப்பார். பூமி வந்து ஒரு பெரிய காந்தம் அப்படிங்கிறத அவர் வந்து வலியுறுத்தி சொல்லியிருப்பாங்க. 1544வது வருஷம் மே மாதம் 24ஆம் தேதி வில்லியம் கில்பர்ட் பிறந்தார். இவர் தான் ஃபர்ஸ்ட்டில் காந்தக்கல், அதாவது காந்தத்தின் இரும்பு தாது குறித்து முறையாக ஒரு ஆய்வு செய்திருப்பார். அந்த ஆய்வில் வந்து தன்னுடைய கண்டுபிடிப்புகள் அவர் என்னெல்லாம் கண்டுபிடிச்சாரோ அது ஃபுல்லாகவே வந்து த மேக்னடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் வந்து வெளியிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது வந்து த மேக்னடைட் அப்படின்னு சொல்ல ஒரு நூலை வந்து வெளியிட்டவங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் அது எதை பற்றினது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். வில்லியம் கில்பர்ட் தான் வெளியிட்டிருப்பாங்க. அதில் மெயினாக வந்து காந்தக்கல், அதாவது காந்தத்தோட இரும்பு தாது பற்றின எல்லா ஆராய்ச்சியை பற்றின விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அதே போல் காந்தம் அப்படின்னு வந்துட்டாவே ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து இயற்கை காந்தம், இன்னொன்று வந்து செயற்கை காந்தம். இயற்கை காந்தம் அப்படின்னா வந்து இயற்கையிலே இருக்கும், ஒழுங்கற்ற வடிவமுடையதாகவும் பரிணாமம் கொண்டதாகவும் இருக்கும். ஆனால் செயற்கை காந்தம் அப்படிங்கிறது வந்து மனுஷங்க தான் உருவாக்குவாங்க. அதனால் அதுக்கு வந்து வெவ்வேறு வகையான வடிவங்களும் பரிணாமங்கள்லேயும் அதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இயற்கை காந்தத்தில் வந்து வலிமை நிலையானதாகவும் இருக்கும், அதை மாற்றுவது கடினம். ஆனால் தேவைப்படும் போது குறிப்பிட்ட வலிமையோட செயற்கை காந்தத்தை வந்து உருவாக்கக்கூடியதாக நம்மளால் வந்து அதோடைய காந்தத்தன்மையை வந்து மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். இதே போல் இயற்கை காந்தங்கள் வந்து நீண்ட காலம் காந்த பண்புகள் இழக்காமல் இருக்கும். ஆனால் செயற்கையாக உருவாக்குறதுனால இதோட பண்புகள் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு தான் செயற்கை காந்தங்கள் இருக்கும். இயற்கை காந்தங்கள் பொறுத்த வரைக்கும் மிக குறைந்த பயன்பாடு தான் அதிகமாக. ஆனால் செயற்கை காந்தங்கள் நம்மளுடைய அன்றாட வாழ்வில் பெருமளவில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்புறம் இந்த காந்தத்தை பேஸ் பண்ணி வந்து காந்த திசைகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு காந்த திசைகாட்டியில் மிக சிறிய காந்தம் ஒன்று எளிதாக சுழலும் வகையில் திசைகாட்டியின் மையத்தில் கிடைமட்ட தளத்தில் குறிமுள் வடிவத்தில் வந்து இருக்கும். ஒரு காந்த திசைகாட்டி இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மிகச்சிறிய காந்தம் இருக்கும். ஸோ இதில் வந்து எளிதாக அதோடைய திசையை காட்டக்கூடிய வகையில் கிடைமட்டத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்க்குறதுக்கு வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குறிமுள் வடிவம் மாதிரி இருக்கும். அந்த காந்த ஊசி அப்படின்னு சொல்ல அழைக்கக்கூடிய இந்த இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காந்த ஊசியுடைய முனைகள் தோராயமாக புவியுடைய வடக்கு தெற்காக நிலைச்சிருக்கும். ஸோ எந்த திசையில் வந்து நம்ம பயணம் செய்துட்ருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா கியூரி வெப்பநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்பநிலை இருக்கும். அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு பொருளை வந்து எந்த ஒரு வெப்பநிலையில் ஃபெர்ரோ காந்த பொருள்கள் வந்து பாரகாந்த பொருளாக மாற்றமடையுதோ அந்த வெப்பநிலையை தான் கியூரி வெப்பநிலை அப்படின்னு சொல்லுவோம். ஃபெர்ரோ காந்த பொருளை பாராகாந்த பொருளாக மாற்றக்கூடிய வெப்பநிலைக்கு தான் கியூரி வெப்பநிலை அப்படின்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது காந்தங்கள் உருவாக்கக்கூடிய அந்த காந்தமாக்கல் அப்படிங்கிற முறை வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறகாந்த புலத்தில் ஒரு பொருளை வச்சுட்டு அதோடைய நிலையான அல்லது தற்காலிக காந்தமாக ஒரு பொருளை ஒரு காந்தமாக மாற்றுறோம், இல்லை நிலையான காந்தமாகவோ தற்காலிக காந்தமாகவோ மாற்றோம். புற காந்த புலத்தில் ஒரு பொருளை வைக்கிறோம், அந்த பொருளை அதோடைய நிலையான அல்லது தற்காலிக காந்தமாக உருவாக்கும் முறை தான் காந்தமாக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செயற்கை காந்தங்களை உருவாக்குற முறையில் வந்து ஒரு முறையாக தான் கருதப்படுது. ஸோ இப்போ வந்து கால்நடைகள்லாம் இருக்குது அப்படின்னா அது புல் மேய்ஞ்சிட்ருக்குன்னா புல்லுலேயே வந்து ஏதாச்சும் இரும்பு கம்பி அதில் கூர்மையான பொருள் இரும்பு பொருள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த புல்லோடு சேர்த்து அதை சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செரிமான பகுதியில் வந்து போய் குத்தி காயம் ஏற்படுத்தும் இல்லையா? இதை சரி பண்ணுறதுக்காக தான் பார்த்திங்கன்னா அல்னிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பசும் காந்தங்கள் இருக்குது. அந்த அல்னிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய பசுங்காந்தங்கள்லாம் இந்த மாதிரி தாவரங்களில் இருக்கக்கூடிய அந்த காந்த பொருள்களை வந்து கவர்ந்திழுத்து கால்நடைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு பயன்படுது. இப்போ காந்தங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்குறதுனால இப்போ பால்வெளியில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் மண்டலம் இருக்கு இல்லையா, அந்த விண்மீன் திரளில் இருக்கக்கூடிய மேக்னிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காந்த நியூட்ரான் விண்மீன் தான் நடைமுறையில் காணப்படக்கூடிய அதிக திறன் மிகுந்த காந்தமாக சொல்லப்படுது. ஸோ எது அதிக திறன் மிகுந்த காந்தமாக நடைமுறையில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பால்வெளி விண்மீன் திரளில் இருக்கக்கூடிய மேக்னிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காந்த நியூட்ரான் விண்மீன், அது பேர் மேக்னெட்டார். அதுதான் அதிக திறன்மிக்க காந்தமாக கருதப்படுகிறது. இந்த மேக்னெட்டாரை பொறுத்த வரைக்கும் 20 கிலோமீட்டர் விட்டம் இருக்கும். சூரியனை மாதிரி 2 அல்லது 3 மடங்கு அதாவது நிறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நிறை அப்படின்னு பார்க்கும்போது 2 அல்லது 3 மடங்காக இருக்கும். எதை விட சூரியனை போன்று 2 அல்லது 3 மடங்கும் 20 கிலோமீட்டர் விட்டமும் இருக்கும். இதன் மிக அதிக காந்தப்புலம் ஊறு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் நிலையிலிருந்து ஒரு உயிரி 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால் கூட அந்த உயிரியோட ரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இரும்பு அணுக்களையும் உறிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இது வந்து திறன் வாய்ந்ததாக இருக்கும். அப்போ எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இப்போ புறாக்கள்லாம் இருக்குன்னு பார்த்துங்களேன். இப்போ திடீர்னு வந்து ரொம்ப தூரத்துக்கு அதை பயணம் செஞ்சு பறந்து போயிடுது அப்படின்னா கூட அது திரும்பவும் வந்து தன்னுடைய இடத்துக்கே திறன் வரக்கூடிய திறன் இருக்குது. இதுவரை சென்றிடாத ஒரு பகுதியாக இருக்குது, புதுசாக ஒரு இடத்துக்கு கூட போயிடுது அப்படின்னா கூட அது தன்னுடைய இடத்துக்கே திரும்பி வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்க்கும்போது புவி காந்தப்புலத்தினை அறிந்திடும் ஒரு மேக்னடைட் அப்படின்ற காந்தப்பொருள் அதோடைய அலகு பகுதிகளில் இருக்கும், மூக்கு பகுதிகளில். அதனால் புவி காந்தப்புலத்தை அறியும் ஆற்றலை வந்து அது இருக்கிறதுனால அந்த மாதிரியான காந்த உணர்வை பேஸ் பண்ணி காந்த ஏற்கும் பண்பு இருக்குது அந்த புறாக்களுக்கு பறவைகளுக்கோ. அது தன்னுடைய பழைய இடத்தை வந்து தேடி வர்றதுக்கு இது பயன்படுது.
ஸோ காந்த விளக்கு தொடர்வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர்வண்டி இருக்கும். அதுக்கு பேர் வந்து மெக்லீவ் தொடர்வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்லீவ் தொடர்வண்டிக்கு காந்த விளக்கு தொடர்வண்டியாக இருக்கிறதுக்கு சக்கரங்களே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கணினி மூலமாக கட்டுப்படுத்தப்படுது. மின்காந்தங்கள் மூலமாக தான் வலிமையான காந்த விசை கொடுக்கறதன் மூலமாக தண்டவாளங்களுக்கு மேலே இது வந்து மிதந்து போக மாதிரி இருக்கும், பறந்துட்டு போகிற மாதிரி. உலகத்திலேயே மிகவும் வேகமான தொடர்வண்டியாக இந்த மாதிரியான தொடர்வண்டி கருதப்படுது. இது தோராயமாக 500 கிலோமீட்டர் பர் மணி அப்படிங்கிற வேகத்தில் போகக்கூடியது. இது காந்த விலக்கு விசை பண்பின் காரணமாக செயல்படக்கூடியது. அந்த தண்டவாளமாக இருக்கட்டும், தொடர்வண்டியோட அடிப்பகுதியாக இருக்கட்டும், ஒன்று ஒன்று விளக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதுனால அது வந்து அப்படியே ஒரு அந்தரத்தில் வந்து பறக்கிற மாதிரியான ஒரு செட்டப் தான் அதில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எதுவாக இருந்தாலும், கடன் அட்டை, பற்று அட்டை எதுவாக இருந்தாலும் அதோட பின்புறம் திருப்பி பார்க்கும்போது ஒரு காந்த வரி பட்டை வந்து அதில் இருக்கும். இது பெரும்பாலும் வந்து மாஸ்ட்ரைப் அப்படின்னு சொல்லப்படும். மாஸ்ட்ரைப் அப்படிங்கிறது இரும்பிலிருந்து பெறப்பட்ட காந்த சின்ன சின்ன காந்த துகள்களாலான மெல்லிய ஒரு நெகிழி படலம். ஒவ்வொரு துகளும் ஒரு அங்குல நீளத்தில் 20 மில்லியனில் ஒரு பங்கு கொண்டதாக அந்த ஒரு சிறிய சட்டகாந்தமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7 லெசனில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட்லாம் பார்த்தாச்சு. 8வது லெசன்லேருந்து நெக்ஸ்ட் பார்ட் 3ல் பார்க்கலாம். ஓகேவா? நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.